Mani Ratnam Kamal Haasan இவங்களோட கூட்டணியில் உருவாக்கியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் thug life திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சர்ச்சையே கிளம்புனுச்சு. காரணம், கன்னட மொழி தமிழில் இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் பேசியிருந்திருப்பாரு. ஸோ இந்த சர்ச்சைக்குரிய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அது நீதிமன்றம் வரைக்கும் போணுச்சு. நீதிபதியே வந்து உத்தரவிட்டு இருந்திருப்பாரு, கமல்ஹாசன் வந்துட்டு இப்படி பேசினதுக்காக மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டுட்டா கண்டிப்பாக படத்தை வந்து கர்நாடகாவில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு. பட் என்ன இருந்தாலும் நான் வந்து கேட்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம கமல்ஹாசன் வந்துட்டு ரொம்ப உறுதியாக இருந்தார். கர்நாடகாவில் இந்த ஒரு திரைப்படம் வந்து வெளியாகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபாய் நஷ்டம் வந்துட்டு ஏற்படும். இருந்தாலுமே இந்த படத்தை வந்துட்டு நம்ம கமல்ஹாசன் அண்ட் மணிரத்னம் ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இது வந்து பெரிய ஒரு நஷ்டமாக கமல்ஹாசனுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா கமல்ஹாசனோட சொத்து மதிப்பு நானூற்றி ஐம்பது கோடி. அண்ட் அது கூடவே அவர் வந்துட்டு தயாரிப்பு நிறுவனம், ரியல் எஸ்டேட் அப்படின்னு பல துறைகளில் வந்துட்டு சம்பாதிச்சுட்டு தான் இருக்காரு. அண்ட் அது கூடவே அவர் ஒரு படத்துக்கு வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளமாக வாங்குறாரு அப்படின்னும் போது அவருக்கு இதெல்லாம் ஒரு நஷ்டமாவே தெரியாது. ஸோ கண்டிப்பாக நம்ம கமல்ஹாசன் வந்துட்டு எப்பவும் மன்னிப்பு கேட்க போகிறது கிடையாது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மாமன்னன் திரைப்படத்தை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்துட்டு அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் மாதிரியான ஒரு கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வராரு. அண்ட் அந்த திரைப்படத்தில் வந்து ஃபஹத் ஃபாசில் தான் நடிச்சிருந்திருப்பாரு. நம்ம நடிகர் வடிவேலு கூட ஆல்ரெடி ஃபஹத் ஃபாசில் வந்துட்டு வேட்டையன் அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த திரைப்படங்களை கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் மாரீசன் திரைப்படத்திலையும் வடிவேலு அண்ட் ஃபஹத் ஃபாசில் இவங்களோட காம்போ இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தோட டீசர் வந்து இப்போ வெளியாகி இருக்கு. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா டீசரை பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபகத் ஃபாசில் அண்ட் அதே மாதிரி வடிவேலு ரெண்டு பேரோட கேரக்டருமே வந்துட்டு ஒரு மாதிரி நம்ம மனசுல நிற்கக்கூடிய மாதிரி யதார்த்தமான கேரக்டரா கொடுத்திருந்திருக்காங்க. ஸோ சூப்பராகவே இருக்கு. படத்தை பாக்குறதுக்கு எல்லாருமே வெயிட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ட் இந்த கூட்டணியில படம் வரும்போது கண்டிப்பா மாமன்னன் மாதிரி நல்ல ஒரு கதாபாத்திரமா வடிவேலு வந்து நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சின்ன திரையில ஆரம்பிச்சு வெள்ளித்திரையில முடிச்சிருக்காரு தன்னோட ஒரு திரை பயணத்தை நம்ம மாதவன். இப்பவும் வந்துட்டு வெள்ளித்திரையில அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லலாம். ஐம்பத்தஞ்சு வயசுல சுமார் பதினஞ்சு கோடி ரூபாய் வர சொத்துக்கள் வந்துட்டு அவர் இப்பவும் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அண்ட் நம்ம மாதவனோட சொத்து மதிப்பு வந்து நூத்தி பதினஞ்சு கோடியா இருக்கும்னு சொல்றாங்க. அண்ட் அது கூடவே மாதவன் கிட்ட பல கார்கள், பைக்குகள் அண்ட் அதே மாதிரி சென்னையில பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடுகள் எல்லாமே இருக்கா. இந்தியா, துபாய் இந்த மாதிரி மும்பையிலுமே அவருக்கு வந்துட்டு சொத்துக்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு வந்துட்டு மாதவன்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அந்த டைம்ல வந்துட்டு அவங்கெல்லாம் ரொம்பவே முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தவங்களா தான் இருந்திருப்பாங்க. அவங்களோட திரைப்படங்கள் தான் வருடத்துக்கு ஒன்னு ரெண்டு அப்படின்னு வெளியாகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்பதான் அவங்கெல்லாம் வந்துட்டு வயசாக வயசாக அப்படியே சினிமால வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி விலகி போய்கிட்டு இருக்காங்க. இருந்துமே வந்துட்டு மேடி இன்னைக்கு வந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு அவரே வந்து சொல்லுவாரு. யாருக்கெல்லாம் மேடியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட்ஸ்.